வணக்கம். சென்னை மாரத்தான் காவிரி ஹாஸ்பிட்டல்ஸ் காவிரி மருத்துவமனையின் சார்பாக புற்றுநோய் விழிப்புணர்வு தொடர் ஓட்டம், புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டத்தை இன்று தமிழக உயர் காவல்துறை அதிகாரிகள் மூலம் இன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. புற்றுநோய் விழிப்புணர்வுக்கான தொடர் மாரத்தான் ஓட்டத்தில் சென்னையில் சுற்றுப்புற பகுதியில் இருக்கக்கூடிய மாரத்தான் வீரர்களும் பல மாவட்டங்களில் இருந்து இன்றைக்கு இன்றைக்கு சென்னை பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய ஆல்காட் என்னும் பள்ளிக்கூடத்தில் இன்று கலந்து கொண்டிருக்கிறார்கள். மிக சீரும் சிறப்போடு மிக மகிழ்ச்சியோடு இந்த மாரத்தான் விளையாட்டில் பங்கு கொண்டு பங்கு கொண்டிருக்கிறார்கள். இந்த தொடர் மாரத்தான் ஓட்டத்தின் பயன் விழிப்புணர்வு, அதாவது புற்றுநோய் உள்ளவர்களுக்கான விழிப்புணர்வு, புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கான விழிப்புணர்வாகத்தான் இந்த தொடர் மாரத்தான் ஓட்டத்தை வந்து நடத்துகிறார்கள். இதில் பெரும்பாலான ஓட்டம் ஓட்ட நாயகர்கள் நாயகிகள் திரளாக கலந்து கொண்டு தங்களுடைய சோசியல் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய சமூக சேவைக்கான இந்த புற்றுநோய் விழிப்புணர்வு தொடர் ஓட்டத்தில் பங்கு கொண்டு தங்களுடைய பார்ட்டிசிபேட்டை அங்கே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர் ஓட்டம் இதோ ஆரம்பமாகிறது. வணக்கம். சென்னை மாரத்தான் காவிரி ஹாஸ்பிட்டல்ஸ் காவிரி மருத்துவமனையின் சார்பாக புற்றுநோய் விழிப்புணர்வு தொடர் ஓட்டம், புற்றுநோய்க்கான விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டத்தை இன்று தமிழக உயர் காவல்துறை அதிகாரிகள் மூலம் இன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. புற்றுநோய் விழிப்புணர்வுக்கான தொடர் மாரத்தான் ஓட்டத்தில் சென்னையில் சுற்றுப்புற பகுதியில் இருக்கக்கூடிய மாரத்தான் வீரர்களும் பல மாவட்டங்களில் இருந்து இன்றைக்கு இன்றைக்கு சென்னை பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய ஆல்காட் என்னும் பள்ளிக்கூடத்தில் இன்று கலந்து கொண்டிருக்கிறார்கள். மிக சீரும் சிறப்போடு மிக மகிழ்ச்சியோடு இந்த மாரத்தான் விளையாட்டில் பங்கு கொண்டு பங்கு கொண்டிருக்கிறார்கள். இந்த தொடர் மாரத்தான் ஓட்டத்தின் பயன் விழிப்புணர்வு, அதாவது புற்றுநோய் உள்ளவர்களுக்கான விழிப்புணர்வு, புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கான விழிப்புணர்வாகத்தான் இந்த தொடர் மாரத்தான் ஓட்டத்தை வந்து நட.
Here present for the ten K cancer awareness run. First of all, the cause is a very dear cause. இந்த மாதிரி காஸுக்காக நீங்க இன்னைக்கு காலையில வந்திருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு பாராட்டு நான் சொல்லிக்கிறேன். It is not about winning and getting the best time. I think இந்த மாதிரி இவெண்ட்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணோம். Cause is more important. So once again, Uh, thank you, Kauvery Hospital, for organizing such a wonderful event and creating awareness in part of the world. Chennai is known for the best uh, cancer treatments and also for the best diagnostic. So keeping that tradition in mind and also uh, Chennai's vision of keeping very healthy life. So I wish all of you all the very best for the morning run. Have a good run. Keep hydrating yourself. All the very best. Thank you.
Three, two, one. Some flick behind. Six, five, four, three, two, one. Some quick feet. Six, five, four. Faster. Three, two, one. Good. All right. It's all done. And uh, we'll see you on the starting lineup. Cheers. Bye.
Shit. Okay, runners, thank you so much. நாங்க சொல்றதுக்கு முன்னாடி you guys gave a big round of applause. One more time, can you do it with all the energy that's all pumped up?
To activate your hamstring and gluteus. So you bring your like that. Sweep, sweep, sweep the floor. Like that. Six, five. Nice. Use both hands if you want. Just press it and bring it up. Six, five. Here. Switch after one leg to the other. Okay. So it activates your gluteus and the hamstring.